நான் doctor Yogapriya Venkatachalam, Iswarya Fertility Centre Madurai பிரான்ச்சில் கன்சல்டன்ட் ஃபர்டிலிட்டி ஸ்பெஷலிஸ்டாக இருக்கேன். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து ஐவிஎஃப் லேப் டூர் பார்க்க போகிறோம். ஸோ ஐவிஎஃப் லேபில் என்ன பண்ணுறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். யூஸ்வலாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐவிஎஃப் லேபில் வந்து நம்ம செமன் ப்ரிப்பரேஷன் இங்கே தான் பண்ணுறோம். அதே மாதிரி கருமுட்டைகள் எடுக்கிறது இங்கே தான் பண்ணுறோம். எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபரும் இங்கே தான் பண்ணுறோம். ஸோ அதனால் நம்ம வந்து இங்கே என்ன செய்கிறோம் அப்படின்றது பயந்துக்க வேண்டாம். ஸோ நம்ம என்ன பேஷண்ட் கிட்ட நம்ம வந்து பேசுகிறோமோ அதுதான் நம்ம இங்கே செய்கிறோம். ஸோ இன்னைக்கு ஒரு ஒரு இடமா பார்க்கலாம். இது வந்து செமன் கலெக்ஷன் ரூம். ஸோ நம்ம செமன் அனாலிசிஸ்க்கு, ஐயூஐக்கு, ஐவிஎஃப்க்கு, ஸ்பெர்ம் ப்ரிப்பரேஷனுக்கு ஸோ அந்த மேல் பார்ட்னர் வந்துட்டு செமன் வந்து கொடுக்கணும். ஸோ அது வந்து ஏஆர்டி கைட்லைன்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, there should be a separate ரூம்னு சொல்கிறாங்க. ஒரு தனி ரூமை ப்ரைவசியாக நம்ம இந்த மாதிரி ஒரு ரூம் கொடுத்துடணும். ஸோ அதில் தான் வந்து அவங்க செமன் சாம்பிள் வந்து கலெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நம்ம இங்கே ஐஸ்வர்யால நமக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ப்ரைவசி ரூம் வந்து நமக்கு இங்கே இருக்குது. ஆண்ட்ராலஜி லேப், இங்கே தான் வந்து நம்ம ஸ்பெர்ம் ப்ரிப்பரேஷன், செமன் ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் வந்து ஐயூஐக்கு, ஐவிஎஃப்க்கு இங்கே பண்ணுறோம். நான் சொன்ன மாதிரி டென்ஸ் கிரேடியன்ட் மெத்தட்னு சொல்லி ஒரு மெத்தட் இருக்கு, ஸ்விம் அப் டெக்னிக்னு இருக்கு. ஸோ இங்கே ரெண்டுமே நம்ம பண்ணுறோம். ஸோ நம்ம இங்கே ஆண்ட்ராலஜிஸ்ட் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்துட்டு இந்த ரூம்ல வந்து ஸ்பெர்ம் ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ முக்கியமாக இது ஒரு மைக்ரோஸ்கோப். ஸோ இந்த மைக்ரோஸ்கோப்பில் வந்து ஸ்பெர்மோட செமன் அனாலிசிஸ் பண்ணுவாங்க. Normal sperm counts, abnormal sperm counts எல்லாம் இந்த எலக்ட்ரானிக் டிவைஸில் வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அண்ட் ஆல்சோ இதை வந்து டீட்டெயில்டாக இந்த பிக்சர்ஸ் வந்து நம்ம கம்ப்யூட்டரில் பார்த்துக்கலாம். அதாவது ஸ்பெர்ம்ஸோட மொட்டிலிட்டி, மார்ஃபாலஜி இது எல்லாமே. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு dry incubator. So sperm wash media, அதாவது நம்ம சொன்னோம் இல்லையா டென்சிட்டி கிரேடியன்ட் மெத்தடில் ஸ்பெர்மை பியூரிஃபை பண்ணுவோம்னு சொல்லி. ஸோ அந்த பியூரிஃபைங் ஃப்ளஷிங் மீடியாலாம் இதுக்குள்ளே இருக்கு. இதுக்கப்புறம் இங்கே சென்ட்ரிஃபியூஜ் மெஷின் சொல்லிட்டு இருக்கு. ஸோ இந்த மெஷின் தான் வந்து ஸ்பெர்ம்ல இருக்கிற இம்பியூரிட்டிஸ்லாம் ரிமூவ் பண்ணிட்டு பியூர் ஸ்பெர்ம்ஸை நமக்கு கொடுக்கும். அண்ட் மோர் ஓவர் இது லேமினா ஃப்ளோ. ஸோ எல்லா ப்ராசஸும் ரொம்ப ஸ்டெரைலாக இங்கே நடக்கும். ஸோ இதுதான் andrology lab. It is mainly for sperm preparation. So இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து ஊசைட் ரிட்ரீவல் தியேட்டர். அதாவது என்னன்னா கருமுட்டை இந்த ஆப்ரேஷன் தியேட்டரில் தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஸோ அந்த தியேட்டரில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஸோ இந்த தியேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் மச் அஸ் ஸ்டெரைலாக இருக்கணும். எப்பயுமே இந்த கதவுகள் வந்து மூடியே இருக்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கிருமிகள் எதுவும் இங்கே வராமல் இருக்கிற அளவுக்கு ஏசெப்டிக்காக நம்ம பார்த்துக்கிறோம். இதுதான் ஓவம் பிக்கப் தியேட்டர். ஸோ இங்கே வந்து பேஷண்ட் வந்து படுத்துப்பாங்க. ஸோ ஓவம் பிக்கப் அப்படின்ற ப்ரொசீஜர் வந்து பெயின்லெஸ் தான். ஸோ ஷார்ட் அனஸ்தீசியால அனஸ்தட்டிஸ்ட் வந்து அனஸ்தீசியா கொடுப்பாங்க. ஒரு ten to fifteen minutes procedure தான்.
நம்ம எப்படி ஓபியில் ஸ்கேன் பண்ணுறோமோ அந்த மாதிரி ப்ரொசீஜர் தான். ஸோ நம்ம ஓபியில் வந்து ஸ்கேன் பண்ணி கருமுட்டைகளோட அளவுகள்லாம் பார்ப்போம் இல்லையா? ஸோ அது மாதிரி இங்கே ஒரு ஸ்கேன் மெஷின் இருக்கும். இந்த ஸ்கேன் மெஷினில் நம்ம பேஷண்ட்டோட கருமுட்டைகளோட அளவு எப்படி இருக்கு என்னங்கிறத ஃபர்ஸ்ட் அசஸ் பண்ணிக்குவோம். அசஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த மெஷின் மூலியமாக தான் கருமுட்டையை எடுக்க போகிறோம். எப்படி எடுப்போம் டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஒரு கைட் வயர் இருக்கு. இது மூலியமா ஓவம் பிக்கப் நீடில்னு சொல்லிட்டு ஒரு ஃபைன் நீடில் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப மெலிசான தின் நீடில். ஸோ இந்த நீடில் வந்து இந்த கைட் வயர் மூலியமா நம்ம செலுத்தி நம்ம பேஷண்ட்டுக்கு இருக்கிற கருமுட்டைகள்லாம் எடுப்போம். ஸோ அந்த கருமுட்டைகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சக்ஷன் அப்பாரட்டஸ் மிஷினோட கனெக்ட் ஆயிருக்கும். ஸோ அது வந்து கருமுட்டைகளை உறிஞ்சி இழுத்து இந்த டியூபுக்கு செலுத்துவோம். இது வந்து டெஸ்ட் டியூப்ஸ். ஸோ இதனால தான் டெஸ்ட் டியூப் பேபின்னு கூட சொல்றாங்க. இதுல தான் கருமுட்டைகள்லாம் வாங்குவோம். இந்த டியூப் வந்து பாத்தீங்கன்னா இந்த வார்மர்ல தேர்ட்டி செவன் டிகிரி செல்சியஸ்ல அது வந்து மெயின்டைன் ஆகணும். ஸோ அதனால இந்த டியூப்ஸ் வந்து இந்த வார்மர்லேயே இருக்கும். ஸோ ஒன்ஸ் இந்த வார்ம் இந்த டியூப் வந்து ஒரு டுவெல் எம்எல் ஃப்ளூயிட் வந்து ஹோல்ட் பண்ணும். டியூப்ல கருமுட்டைகள் கலெக்ட் பண்ண உடனே அந்த வார்மர் மிஷினோடையே சேர்த்து இந்த வார்மர் வந்து அப்படியே நம்ம எம்பிரியாலஜி லேபுக்கு கொடுப்போம். ஏன்னா இந்த ஆம்பியன்ஸ்ல தான் இந்த கருமுட்டைகள் வந்து மெயின்டைன் ஆகணும். இந்த ஆம்பியன்ஸ் மாறவே கூடாது. ஸோ எப்படி வந்து ஒரு கரு குழாயில அந்த கருமுட்டைகள் இயற்கையா உருவாகுதோ அதே மாதிரி நம்ம டெஸ்ட் டியூப்லையும் அந்த கருமுட்டைக்கு என்ன வெப்பம் இருக்கோ அதே வெப்பத்தை நம்ம வந்து ஐவிஎஃப் லேப்ல கொடுக்குறோம். அது சீக்கிரமா எம்பிரியாலஜி லேப்ல வந்து சென்ட் பண்றோம். இங்க வாக்கிங் டிஸ்டன்ஸே டூ ஸ்டெப்புக்கு மேல இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்டெரைலாவும் நல்ல ஆம்பியண்டாவும் இந்த கருமுட்டைகளை ஹேண்டில் பண்ணணும். ஸோ இப்படிதான் நம்ம இங்க வந்து கருமுட்டைகளை இந்த ஓவும் பிக்கப்ன்ற ப்ரொசீஜர் வந்து நம்ம செய்யறோம். இதுதான் நம்மளோட எம்பிரியாலஜி லேப் இது. ஸோ இங்க என்ன பண்றோம் அப்படின்னா கருமுட்டைகள் எடுத்த உடனேவே இந்த டெஸ்ட் டியூப்ல நம்ம எக் பிக்கப் பண்ணி கொண்டு வர எக்கை வந்து ஸோ அதே வெப்பநிலையில நம்ம இங்க வந்து வைக்கிறோம். ஸோ இந்த இது வந்து லாமி லேமினா சேம்பர்னு சொல்றோம். ஸோ அந்த எக்கு வந்து அதே வெப்பத்தோட மெயின்டைன் பண்றதுக்காகவும் ஸ்டெரைலா இருக்கிறதுக்காகவும் இந்த லேமினா சேம்பர் இருக்கு. ஸோ இப்போ கொண்டுட்டு வந்த இந்த டெஸ்ட் டியூப்ஸ்ல இருக்கிற கருமுட்டைகள் எல்லாம் இந்த பெட்ரி டிஷ்ல மாத்துவோம். மாத்தினதுக்கு அப்புறம் இந்த பெட்ரி டிஷ்ல இருக்கிற ஒரு ஒரு கருமுட்டையும் நம்ம எம்பிரியாலஜிஸ்ட் வந்துட்டு இந்த மைக்ரோஸ்கோப் மூலியமா அந்த க அதுல கருமுட்டைகள் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. ஸோ மெயினா இங்க இந்த வேலைகள் இங்க நடக்குது. அது மட்டும் இல்ல, நம்ம இங்க இக்ஸின்ற ப்ரொசீஜர் பண்றோம். ஸோ அந்த இக்ஸி ப்ரொசீஜர்ல கருமுட்டைகளை அது மேல இருக்கிற துகள்கள்லாம் எடுக்கிறதுக்கு இந்த நீடில் மூலியமா நம்ம அது மேல இருக்கிற துகள்கள்லாம் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் கருமுட்டைகளை நம்ம நல்லா நீட்டா ப்ரிப்பேர் பண்ணதுக்கு அப்புறம் இக்ஸி, அதாவது கருமுட்டையும் விந்தணுக்களையும் சேர்த்து இணைச்சு பண்ற ஒரு ப்ரொசீஜர். ஸோ அந்த ப்ரொசீஜர் வந்து நம்ம இங்கே தான் பண்றோம். ஸோ இதுதான் அந்த இக்ஸி ஸ்டேஷன். ஸோ இதுதான் அந்த மைக்ரோ மேனிப்புலேட்டர். ஸோ இது வந்து ரொம்ப டெண்டர் நீடில்ஸ். ஸோ எம்பிரியாலஜிஸ்ட் இதை வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ இங்கே தான் வந்து எம்பிரியோ கிரியேஷன்ஸ் நடக்குது. ஸோ இந்த எம்பிரியோ ப்ரிப்பரேஷனுக்கெல்லாம் மீடியான்னு ஒன்று தேவை இல்லையா? ஸோ அந்த மீடியாஸ் எல்லாம் இந்த இன்குபேட்டர்ஸ்ல வந்து நம்ம வந்து வச்சிருப்போம். ஸோ அதில் தான் நம்ம எம்பிரியோஸ் ஹேண்டில் பண்ணுவோம். கருமுட்டைக்கு ஒரு மீடியா, ஸ்பெர்முக்கு ஒரு மீடியா அப்படின்னு சொல்லி அதெல்லாம் நம்ம இந்த மீடியாஸ்ல இந்த இன்குபேட்டர்ஸ்ல மெயின்டைன் பண்ணுவோம். அப்புறம் நம்ம எம்பிரியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டான கேஸ் கம்போசிஷன்ல இருக்கணும். பார்த்தீங்கன்னா அதுக்கு carbon dioxide, nitrous oxide, oxygen இது எல்லாம் வந்து கரெக்டா சரியான அளவுல கிடைக்கணும். அதை மெயின்டைன் பண்றதுக்கு தான் இந்த இன்குபேட்டர். ஸோ இப்போ இந்த இந்த இன்குபேட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் பர்சன்டேஜ்ல கார்பன் டை ஆக்சைட்ல மெயின்டைன் ஆகணும். அதே மாதிரி ஒவ்வொரு இன்குபேட்டர்லையும் ஒரு ஒரு கன்செப்ஷன்ல கரெக்டான அளவுல நமக்கு கர்ப்பப்பைக்குள்ளார என்ன கன்செப்ஷன்ல வந்து கரு உருவாகுமோ அதே மாதிரி இது ஒரு ஆர்டிபிஷியல் கர்ப்பப்பைன்னு நம்ம சொல்லலாம். அதுக்கடுத்து இது இப்போ லேட்டஸ்டா வந்திருக்கிற பெஞ்ச் டாப் இன்குபேட்டர்னு சொல்லுவோம். ஸோ இதுல தான் எம்பிரியோஸ் மெயினா இருக்கு. ஸோ இதுதான் நம்ம எம்பிரியாலஜி லேப். ஸோ இங்கதான் நம்ம கருவே உருவாக்குறோம். எப்படி யூட்ரஸ்ல ஒரு குழந்தை வந்து இயற்கையா உருவாகுதோ அது மாதிரி அந்த யூட்ரஸ்ல எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு ஸ்டெரைல் ஜோன் இருக்கோ அந்த அளவுக்கு இது வந்து ஒரு ஸ்டெரைல் ஜோன். ஸோ இந்த ரூம் என்னன்னா இங்க வந்து கேசஸ் இருக்குது. ஸோ இந்த கேஸ் தான் வந்து நம்மளோட எம்பிரியோக்கு கேஸ் சப்ளை. ஸோ அதுல தான் எம்பிரியோ வந்து வளரும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு, ட்ரை கேஸ்ன்னு சொல்லி நைட்ரஸ் ஆக்சைடு, ஆக்சிஜன். ஸோ இந்த அட்மாஸ்பியர் தான் நம்ம கர்ப்பப்பையில இருக்கும். ஸோ அதே கர்ப்பப்பையில இருக்கிற அட்மாஸ்பியர் கொடுக்க தான் இந்த ட்ரை கேஸ் மிஷின் இருக்கு. ஸோ இதுவும் நம்ம இங்க வச்சிருக்கிறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா க்ரையோ ரூம். நம்ம எம்பிரியோஸ் வந்து எம்பிரியாலஜி லேப்ல கிரியேட் பண்றோம் இல்லையா, அது வந்து ஒரு நாலு நாள் அந்த பெஞ்ச் டாப் இன்குபேட்டர்ல அந்த எம்பிரியோஸ் வந்து அங்க வளர்ந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் டிரான்ஸ்ஃபர் வேணுன்றவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷா அஞ்சு நாள் கருவை வளர்த்தி கர்ப்பப்பையில செலுத்திடலாம். சிலருக்கு ஃப்ரோசன் எம்பிரியோ டிரான்ஸ்ஃபர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது எம்பிரியோவை பதப்படுத்தி, கருக்களை பதப்படுத்தி அதுக்கப்புறம் நம்ம கர்ப்பப்பையை நல்லா ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறம் கருவை உள்ள வைப்போம். அது எப்படி டாக்டர் பதப்படுத்துறது அப்படின்னு கேட்டா இந்த கிரையோ ரூம்ல தான் இந்த கருக்களை வந்து பதப்படுத்துறோம். ஸோ இது எல்லாமே வந்து கிரையோ கேனுலா, லிக்விட் நைட்ரஜன் அப்படிங்கிற ஒரு சப்ஸ்டன்ஸ் மூலியமா எம்பிரியோ வந்து பதப்படுத்துறோம். இந்த மாதிரி ஒரு சின்ன டியூப், இது கிரையோலாகுன்னு சொல்லுவோம். இதுக்குள்ளதான் நம்ம எம்பிரியோஸை வந்து நம்ம எம்பிரியாலஜிஸ்ட் வந்து ஹோல்டு பண்ணி உள்ளார பதப்படுத்தி இந்த மாதிரி ஒரு சேம்பர்ல பதப்படுத்தி உள்ளார வச்சிருவாங்க. ஸோ பதப்படுத்தப்பட்ட எம்பிரியோஸ் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது சக்சஸ் ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னு நிறைய ஆர்டிகல்ஸ் வந்திருக்கு. ஸோ நம்மளும் இங்கே அதான் ஃபாலோ பண்றோம். அப்புறம் இது உள்ளார இங்க இருக்கிறது வந்து ஒரு ஃப்ரிட்ஜ். ஸோ இதுல வந்து நம்ம மீடியாஸ், இன்ஜெக்ஷன்ஸ் இது எல்லாமே இங்க ஹோல்ட் பண்ணி வைக்கிறோம். ஸோ இந்த ரூம் வந்து ப்ரிசர்வே எம்பிரியோ ப்ரிசர்வேஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ரூம் இது. இது வந்து எம்பிரியோ டிரான்ஸ்ஃபர் ரூம். ஸோ இங்கே தான் வந்து நம்ம எம்பிரியோஸ் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். ஸோ இங்கே பேஷண்ட் வந்து படுத்துப்பாங்க. இந்த எம்பிரியோ டிரான்ஸ்ஃபருங்கிற ப்ரொசீஜர் வந்து அனஸ்தீசியா இல்லாம பெயின்லெஸ்ஸாக இருக்கிற ஒரு சிம்பிள் ப்ரொசீஜர். ஸோ இந்த ப்ரொசீஜர் வந்து பார்த்தீங்கன்னா பேஷண்ட் படுத்திருப்பாங்க, நமக்கு ஒரு அசிஸ்டிங் ஸ்டாஃப் இருப்பாங்க. ஸோ நம்ம அண்டர் அல்ட்ராசவுண்ட் கைடன்ஸில் வந்து எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். ஸ்கேனில் இந்த ப்ரோப் வந்து பேஷண்ட்டோட அப்டோமனில் வச்சு அவங்களோட யூட்ரஸை வந்து ஒரு ஸ்டாஃப் வந்து நமக்கு வியூ பண்ணுவாங்க. அதில் நமக்கு யூட்ரஸ் வந்து நல்ல கிளாரிட்டியாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிற யூட்ரஸ் வந்து நமக்கு வியூ ஆகும். ஸோ இதை வந்து நம்ம எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் டாக்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேஷண்ட்டோட நேம் சொல்லிட்டு நம்ம எம்ப்ரியோஸ் ரெடியா அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் எம்ப்ரியாலஜிஸ்ட் வந்து எம்ப்ரியோஸை ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன மாதிரி எம்ப்ரியோஸ் ரெடி பண்ணி கொடுப்பாங்கன்னா, இந்த மாதிரி எம்ப்ரியோ டிரான்ஸ்ஃபர் கெத்தீட்டர்னு சொல்லி ஒரு சாஃப்ட் கெத்தீட்டர் இருக்கு. இதுல எம்ப்ரியோஸ் வந்து லோட் பண்ணுவாங்க. இந்த கெத்தீட்டர் எந்த அளவுக்கு சாஃப்ட், எந்த அளவுக்கு ஃபைனா இருக்குன்னா, ஒரு பென் ரீஃபில்லை விட நமக்கு வந்து ரொம்ப சாஃப்டா ரொம்ப ஃபைனா இருக்கும். ஸோ இதுல வந்து எம்ப்ரியோஸ் லோட் பண்ணுவாங்க. லோட் பண்ணி ஸ்டெரைலா வந்து நம்ம ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட கொடுப்பாங்க. நம்ம எம்ப்ரியோஸை வந்து ரொம்ப ஸ்டெரைலா கர்ப்பப்பைக்குள்ளார செலுத்திடுவோம். ஸோ இதுதான் இந்த எம்ப்ரியோ டிரான்ஸ்ஃபர் ப்ரொசீஜர். ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ப்ரொசீஜர். ப்ரொசீஜர் முடிச்சுட்டு பேஷண்ட் வந்து ஒரு five to five minutes maximum கவுச்சில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் she can go and walk into the room. So அவ்வளோ சிம்பிள் இந்த embryo transfer procedure. But it is very crucial and fine procedure இது. ஸோ நம்ம இப்போ பார்த்தது தான் I V F lab tour. So I V F லேபுக்குள்ளார என்ன நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ இது பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. கர்ப்பப்பையில கருக்குழாயில என்ன என்விரான்மெண்ட் வந்து ஒரு பெண் உடம்புல இருக்கோ அதே என்விரான்மெண்ட் வந்து இங்கே நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ எப்படி கருமுட்டை எடுக்கிறோம், எப்படி கருவை உருவாக்குறோம், எப்படி கருவை பதப்படுத்துகிறோம், எப்படி கருவை உள்ள திரும்ப மதர்குள்ளரை வந்து பிளேஸ் பண்ணுறோம் யூட்ரஸ்ல அப்படிங்கிறது ஒரு தெளிவான ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.